குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் இருந்து நிலக்கரி வாங்கப்பட்டு தமிழக அனல் மின் நிலையங்களுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து தமிழக துறைமுகங்களுக்கு கடல் வழியாக நிலக்கரியை எடுத்து வருவதற்கான ஒப்பந்த பணியை செட்டிநாடு குழுமத்துக்கு சொந்தமான சவுத் இந்தியா கார்ப்பரேஷன் செய்து வந்தது. சவுத் இந்தியா கார்ப்பரேஷன் அதிகாரிகள் அப்போதைய மின்வாரிய அதிகாரிகள் சிலர் உடந்தையுடன் போலி கணக்கு காட்டி சுமார் 900 கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டதாக அறப்போர் இயக்கம் சார்பில் 2018ல் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. 2011 முதல் 2016ம் ஆண்டு வரை நிலக்கரியை கையாள 234 கோடி மட்டும் செலவு செய்துவிட்டு 1267 கோடி ரூபாய்க்கு போலி கணக்கு காட்டி முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மின்வாரிய அதிகாரிகள், சவுத் இந்தியா கார்ப்பரேஷன் அதிகாரிகள் உட்பட 10 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்தனர். இந்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் விசாரணையை தொடங்கியது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களின் வீடு மற்றும் அலுவலகங்களில் கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. பல முக்கிய ஆவணங்களை அதிகாரிகள் கைப்பற்றினர். இதையடுத்து சவுத் இந்தியா கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் 360 கோடி ரூபாய் நிரந்தர வைப்பு நிதியை கடந்த ஆண்டு முடக்கினர். இப்போது கடலூர் மாவட்டத்தில் அந்த நிறுவனத்துக்கு சொந்தமான 298 கோடி ரூபாய் மதிப்பிலான 300 ஏக்கர் நிலத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கியுள்ளனர்.